உங்களுக்கு இந்தியான்றது தனக்கான ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிக்கிட்டு தான் சொல்கிறாங்க. நிச்சயமாக அதை நான் நம்பலை.
ஆ.
ஏன்னா இது வந்து காலனி ஆதிக்கத்துக்கான ஒரு இங்கிலாந்து அரசினோட சட்டம் கூட கிடையாது. அன்னைக்கு இருந்த இந்திய கிழக்கிந்திய கம்பெனி சட்டங்கள் தான், ஒரு கார்ப்பரேட் கம்பெனி எழுதின சட்டம்.
ஆஹா. ஆ.
இன்றைக்கி ஜியோ மார்ட்டை வச்சுருக்கிற அம்பானி அதானி கூட்டம் வந்து காட்ட தாங்கிட்ட காசு வந்துச்சுன்னா இந்த நாட்டை வந்து அவன் தான் முடிவு பண்ணுறான். இது ரெண்டு கட்சிக்காரனுக்கும் காசு கொடுக்குறான் எலெக்ஷனில். அப்போ காசு கொடுக்கும்போது அவனுக்கு ஏற்ற ஏற்ற சட்டம் தானே போடுறான். அவனுக்கு தேவையான இடத்துங்களை அவன் எடுக்கிறான். கடற்கரையை வேட்டையாடுறான், மத்திய பகுதியில் இருக்க வளங்களை கொள்ளடிக்கிறான், நீர் வளங்களை கொள்ளடிக்கிறானுங்க, மலை வளங்களை கொள்ளடிக்கிறானுங்க, அறுத்து தள்ளுறானுங்க எல்லாத்தையும். அப்போது அவனுடைய ஆட்சி தானே எனக்கு நடக்குது. அப்போது இது வந்து உங்களுக்கு காலனி ஆட்சி தான், அது அதனோட தொடர்ச்சி தான், அது அதனுடைய மாடலைஸ் தான் இவன் வந்து இதை பின்பற்றிட்டு இருக்கான். எப்பவுமே அரசுன்றது பார்த்திங்கன்னா இந்த இந்திய கட்டமைப்பில் அரச பயங்கரவாதம்ன்றதை நான் பார்த்துட்டு வரேன்.
ஆஹா.
நான் ஒருபோதும் இதை அரசை பார்க்கல. அரச பயங்கரவாதம் நடந்துட்டு இருக்கு. இந்த மண்ணோட மக்களை சுட்டு தள்ளுறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? அந்த மக்களை நக்சல்பாரிகள் மாவோயிஸ்டுகளின் அடிப்படையில் நீ அதை சுடுறதுக்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்குது? இப்போ நீ பண்ணுற அட்டூழியங்களுக்கு வந்து உனக்கு என்ன மாதிரியான தண்டனை நாங்கள் கொடுக்கணும்? இந்த ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தோழர்கள் வந்து படித்து எழுந்து தங்களுடைய மண் பாதிக்கப்படுற விஷயத்தை உணர்றதுக்கே பல நூற்றாண்டுகள் ஆன பிறகு இந்த மண்ணில் அவன் தனக்கான ஒரு அமைப்பை கட்டி எழுப்பி அவன் போராடுறான். அவங்கள நர வேட்டையாட வேண்டிய அவசியம் உனக்கு என்ன இருக்குது? இதை வேட்டையாடின பிறகு
அதை பற்றி எந்த ஒரு கேள்வியும் இல்லாமலே போகிறது மிகப்பெரிய இது.
மக்களுக்கு தான் உங்களுக்கு அது இங்கே வந்து உங்களுக்கு அந்த ஊடக வெளிச்சம் வந்து பார்த்தீங்களா, ஊடகம் வந்து யாருக்கானதாக இருக்குது? இங்கே இந்த ஊடகம் வந்து ஊடகவியலாளர்கள் கூட பார்த்திங்கன்னா அந்த பாஜக அரசுக்கு எதிராக குரல் கொடுக்குற அந்த லதான்ற ஒரு ஊடகவியலாளர் கூட சுட்டுக் கொல்லப்பட்டாங்க.
பெருமுதலாளி.
அப்போது ஜனநாயக நாட்டில் தங்களுடைய கருத்துக்களை தெளிவாக பேசுறதுக்கு கூட இந்த அதிகார மையம் வெளியிட்டது கிடையாது. ஒற்றைத்துவமான இந்தி மொழி அதிகாரம் பண்ணோம், இந்த இந்துத்துவாவே இங்கே வரணுன்றான். என்ன பொறுத்தவரை சொன்னால் யாரும் வந்து தங்களுடைய எல்லைகளை மீறக்கூடாது. ஜனநாயகம் என்பது சுதந்திரம் என்பதை பற்றிய விளக்கத்தை ஒரு அறிஞர் சொல்கிறார். எப்படி சொல்கிறாருன்னா, சுதந்திரம் என்பது ஒரு கூட்டத்தில் உன்னுடைய கைகளை நீ எவ்வளவு வேண்டுமானாலும் இயல்பாக ஆட்டிச் செல்லலாம், ஆனால் அது யார் மீதும் பட்டுவிடக்கூடாது.